அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் இணைந்திருப்பது Tube Net News Tamil வழியாக. இது நாளும் ஒரு நபி மொழி. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையை பிடித்து, முஆதே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உம்மை விரும்புகின்றேன். பிறகு நபி அவர்கள், முஆதே, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக் என்று ஓதுவதை விடாமல் இருக்க நான் உமக்கு வசியத் செய்கிறேன் என்று கூறினார்கள். யா அல்லாஹ், நான் உன்னை திக்ரு செய்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் மேலும் உனக்கு நன்முறையில் வணக்கம் செய்வதற்கும் உதவி செய்வாயாக. நூல் அபூ தாவூத். இது போன்ற பிரயோசனமான தகவல்களை பெற்றுக்கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த சகோதரர்கள் பிரயோசனம் அடைய இந்த காணொலியினை ஷேர் செய்துவிட்டு செல்லுங்கள். உங்களுடைய அன்பான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே கமெண்ட் செய்ய தவறாதீர்கள். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்லும் நான் MRMS. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.